மணமகன் தேடும் பெண் வீட்டார்களே, நல்ல மாப்பிள்ளையான்னு தெரியறதற்கு இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுங்க, வரலாறே தெரிஞ்சிடும். கல்யாணம் என்பது ஆயிர காலத்து பயிர் என்று சொல்லுவார்கள். அதனால்தான் ஒரு மாப்பிள்ளைக்கு பெண் கொடுத்தாலும் பெண்ணை எடுத்தாலும் 1000 தடவை விசாரிப்பார்கள். முதலில் வீட்டை பார்ப்பார்கள், பிறகு அக்கம் பக்கத்தினரிடம் விசாரிப்பார்கள். என்னதான் விசாரித்தாலும் நேரடியாக போய் கேட்கும் பொழுது நல்ல பையனாக இல்லை என்றாலும் நல்ல பையன்தான் என்று சொல்லுவார்கள். திருமணம் செய்து வைத்த பிறகுதான் அவர்களின் பித்தலாட்டம் வெளிப்படும். அதாவது மாப்பிள்ளை 20,000 சம்பளம் வாங்கினால் 50,000 என்று கூறுவார்கள். வாடகை வீடு வைத்துக் கொண்டு சொந்த வீடு என்று தெரிவிப்பார்கள். இதெல்லாம் எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்று இந்த ஒரு வீடியோவை பார்த்தால் உங்களுக்கு புரிந்துவிடும். ஆமா மக்களே, முதலில் ஆபீசர் போல் உள்ளே வந்து உங்கள் கடனை அரசாங்கமே ஏற்கும் என்று ஒருவர் கூறுகிறார். அதற்கு இவரோ வீட்டிற்குள் வாங்க என்று அமர வைக்கிறார். பிறகு உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு என்று சொல்லுங்கள் என்று கேட்டவுடன் அவர் ஒரே தடாலடியாக 15 லட்சம் இருக்கிறது என்று கூறுகிறார். வீடு கூட வாடகை வீடுதான் என்று, வேலை கூட இல்லை என்று சொல்லி இருக்கிறார். அங்கேதான் ட்விஸ்டே. உடனே அவரும் நான் மணமகள் வீட்டார் அப்படி என்று கூறியவுடன் அவருக்கு ஒரு ஷாக். இது காமெடிக்காக செய்தாலும் இது போல் முயற்சி செய்தால் உண்மை வெளிப்பட்டாலும் வெளிப்படும். அதன் மூலம் பெண் வீட்டார்களும் மாப்பிள்ளை கடனில் இருக்கிறாரா அல்லது நல்ல வேலை வாய்ப்போடு இருக்கிறாரா என்று தெரிந்து கொள்ளலாம்.
நான்
யாரு?
கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேண்ணா.
கவர்மெண்ட் எதுக்கு சார்?
கவர்மெண்ட்ல புது ஸ்கீம் ஒன்று வந்திருக்குண்ணா.
என்ன ஸ்கீம் சார்?
உங்களுக்கு என்ன கடன் இருக்கோ எல்லாமே கவர்மெண்ட் செலவு எடுத்துக்கும்.
கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். உள்ள வாங்க சார், உட்காந்து பேசலாம் சார். உட்காருங்க சார். ஏய் சார், தனியாக இருக்கணும், உட்காரு.
சொல்லுங்க, என்ன கடன் இருக்கு?
சார், எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்கு சார்.
10 லட்சம் ரூபாய் இருக்கா? ஓகே, வேற என்ன கடன் இருக்கு?
என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா வாங்கி வச்சிருக்கேன்.
5 லட்சம் ரூபாய் இருக்கா? என்ன வேலை பார்க்குறீங்க?
வேலை தேடின்னு இருக்கேன் சார்.
வேலை தெரியும் பார்த்தீங்களா? ஓகே. வீடு சொந்த வீடா வாடகை வீடா?
வாடகை கொடுத்தா சார்.
வாடகை வீடா? 2 நிமிஷம் இருங்க, சார்கிட்ட பேசிட்டு வரேன்.
சரி சார்.
ஹலோ, நானா மாப்பிள்ளை பார்த்தேன். இவன் வாழ்க்கை ஃபுல்லா கடல்ல தானே ஓடி இருக்குது. இவனுங்க தங்கச்சி கட்டி கொடுத்தாங்க, என் தங்கச்சி வாழ்க்கையே வேஸ்டா போயிடும்.
நான் சும்மா சொன்னேண்ணா தம்பி சொல்கிறேன்.
கை விடுப்பா, சொந்த வீடு தான் அவ்வளோதான்ப்பா.
இல்லை, நான் அண்ணா.
என்ன போப்பா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.